வணக்கம் நண்பர்களே. தமிழின் பெருமையை உணர பாரதியாரின் திருக்குறளை சற்று ஆராய்வோம். நம் தமிழ் இலக்கியத்தின் மாபெரும் ஆளுமை பாரதியார். அவர் அருளிய திருக்குறள் வாழ்வின் ஒவ்வொரு அசைவையும் சிந்திக்க தூண்டுகிறது. அறம் செய்ய விரும்பு, நல்ல காரியங்களை செய்வதில் ஆர்வம் காட்டுவோம். நம் செயல்கள் அனைத்திலும் நன்மையை நாடுவோம். இல்வாழ்வு, நம் இல்லங்களில் அமைதியையும் தன்னம்பிக்கையையும் வளர்த்தெடுப்போம். துறவறம், உலக பற்றுகளை விட்டொழித்தாலும் நெறி தவறாது உறுதியாக வாழ்வோம். பொறையுடைமை பூனை முகத்தாண்மை, பொறுமையை நம் கவசமாக கொண்டு விளையாட்டு மனதுடன் உயர்ந்த சிந்தனையுடன் வாழ்வை அழகுபடுத்துவோம். பாரதியார் நம் தமிழ் மொழியின் அடையாளம். அவரின் திருக்குறள் நம் வாழ்வை ஒளிமயமாக்கும் வழிகாட்டி. இன்றைய திருக்குறளை படியுங்கள். தமிழின் பெருமையை உலகுக்கு எடுத்துரைப்போம். நன்றி. பாரதியாரின் திருக்குறள் என்னும் பொக்கிஷத்தை நம்முடன் கொண்டாடுவோம்.